தனது கணவர் அசோக் செல்வனுடன் நல்ல கதை வரும்போது இணைந்து நடிப்போம் என கோவை பிராட்வே திரையரங்கில் திரைப்பட நடிகை கீர்த்தி பாண்டியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார் நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி ஜூலை நான்காம் தேதி வெளிவரவுள்ள அக்யேஎன் திரைப்படம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடைபெற்றது இதில் நடிகர் அருண் பாண்டியன் படத்தின் நாயகி கீர்த்தி பாண்டியன் உள்பட திரைப்படக் குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது வித்தியாசமான தலைப்பாக உள்ள அக்கே தலைப்பு குறித்து நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் கூறுகையில் தமிழில் ஆயுத எழுத்து என்று குறிப்பிடப்படும் மூன்று புள்ளிகளாக அமைந்துள்ளதைப் போல இப்படத்தின் திரைக்கதையும் இருக்கும் என தெரிவித்தார் முழுவதும் இளைஞர்கள் இணைந்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர் எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் என தெரிவித்தார் இரண்டு மணி நேரம் பொழுது போவதற்காக வரும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதே மட்டும் போதுமானது எனவும் அதை விடுத்து மெசேஜ் கூறுவதெல்லாம் நமது வேலை இல்லை எனவும் அவர் கூறினார் டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தவில்லை என்றாலும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்ததாக கூறிய அவர் நல்ல படங்களை மக்களே விளம்பரப்படுத்துவார்கள் என கூறினார் இறுதியாக படத்தின் பட்ஜெட்டில் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை என நகைச்சுவையாக கூறினார் முன்னதாக இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது அதனை கண்ட திரைப்பட குழுவினர் ரசிகர்களிடம் தனது திரைப்படத்தை திரையரங்கில் வந்து கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக நம்ம தியேட்டர்ல இருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே இந்த நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்ஸ் பார்த்துருக்கீங்க ஸ்னேக் பிக் பார்த்துருக்கீங்க இது எல்லாமே இந்த இள டீம் யங்ஸ்டர் டீம் தட் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் எடுக்கிற டேரக்டர் எடிட்டர் கேமராமேன் மியூசிக் டேரக்டர் எல்லோரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று இந்த படம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம் முக்கியமாக இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம் ஏன்னா இன்றைக்கி ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்குது அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும் அது எல்லாமே இதில் ஒரு ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்ஸ்டன்ட் எடுத்திருக்கோம் அந்த இன்ஸ்டன்ட் பேஸிஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு இந்த படம் நிச்சயமாக நீங்கள் கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது இது ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல ஆனால் ஒரு உங்கள் டூ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்த் வைலாக இருக்கும் இந்த படம் டேரக்டர் உதயகுமார் இவர் தான் முதன்முறையாக யார்ட்டையும் வேலை பண்ணலை நல்ல கதை எனக்கு சொன்னார் அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி அதே இதில் கேமராமேன் புது கேமராமேன் விக்னேஷ் அது பரத் தி மியூசிக் டைரக்டர் தென் பிங்க் இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு படங்கள் பண்ணியிருக்கார் சின்ன சின்ன வேடங்கள் இந்த படத்தில் முழுசாக நீங்கள் பார்க்கலாம் இவருடைய முழு டேலண்ட்டை நீங்கள் பார்க்கலாம் அது இல்லாமல் எடிட்டர் அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர் இனிமேல் ஃபர்தரா இதை பற்றி படத்தை பற்றி பேசணுன்னா தியேட்டருக்கு வந்து நீங்கள் பாருங்க கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்